DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லையற்ற இசை பயணங்களை பழைய பாடல்கள் மூலமாக மக்கள் மனதில் இன்றளவும் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கும் ஒரு குரல் அப்படின்னா அது யாருடைய குரல்? சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரல். கர்நாடக இசை, திரை இசை, பக்தி இசை இதன் மூலமாக சாதனை படைத்தவர் என்ற பெருமை அவரைத்தான் சாரும். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரல் வெண்கல நாதம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய குரல் சாதனை படைத்த ஒரு குரல் அப்படின்னு சொல்லலாம். ஐம்பத்தி ஐந்து வயது எட்டி படைக்கும் நிலையில் அவருடைய இழப்பு என்பது திரையுலகை ஆட்டி படைத்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று வயதிலே செந்தமிழ் பாக்களை அழகாக இசைக்கக்கூடியவர். அந்த ஆற்றல் என்பது சிறிய வயதிலிருந்து அவருக்கு ஆரம்பித்தது அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இன்றளவும் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த இசைக்கு முழுமையாக தன்னுடைய குரலை அர்ப்பணித்தவருடைய அந்த வருகை என்பது பாத்தீங்கன்னா இன்னும் அவங்க வீட்டுல இன் அப்படின்ற அந்த பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா அவருடைய பாடல்களை கேட்கும் பொழுது அது பக்தியாக இருக்கட்டும், முழுமையான ஒரு பக்தியை உணரலாம். காதல் காவியமாக இருந்தால் முழுமையான ஒரு காதலை வெளிப்படுத்துகிறது. அதே நேரத்துல வந்து சோகத்தை முழுமையாக தழுவக்கூடிய ஒரு குரலாக இருந்தால் அங்கே முழுமையான சோகம் வெளிப்படுகிறது. அந்த ஆற்றலை வித்தியாசமாக காட்டக்கூடிய ஒரு அருமையான படைப்பு அவருடைய குரல். ஆலயமணியின் நாதம் போல் கம்பீரமாக ஒலித்த குரல், தமிழின் அச்சரங்களை பொழியச் செய்த அருமையான ஒரு குரல், இதயத்தின் பாஷையான சங்கீதத்தை உணர்ச்சி பொங்க பிரதிபலித்த ஆற்றல் அவர் குரலுக்கு இருக்கிறது. திரை இசை, இறை இசை, நிறை இசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றிலுமே முத்திரை பதித்தவர். சீர்காழியில் பிறந்த கோவிந்தராஜன் அவர்கள் தர்மசீலர் சிவசிதம்பரம் செட்டியார் அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லும் பொழுது இனிப்பு தின்பண்டங்களை விற்கும் ஒரு தொழில் அப்படின்னு சொல்லலாம். நாடக ஆர்வ ஆர்வம் அதிகமாக இருந்தது. சீர்காழி தோணியப்பர் ஆலயத்துல வந்து ஆண்டுதோறும் ராமாயண இசை நாடகம் நடத்தி வந்த ஒரு காலகட்டம். இந்த நாடகத்தில் பாலராமர் வேடமேற்று சிதம்பர செட்டியாரின் மகன் கோவிந்தராஜன் அவர்கள் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தினாங்க. அப்பாவினுடைய நாடக ஆர்வம் அதிகமாக கோவிந்தராஜன் அவர்களிடத்திலே இருந்த ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதா இருந்தது. அதே நேரத்துல சித்தப்பா வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த கிராமபோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப அழகா அவங்க வீட்டுல இருந்தது. இதை வந்து அஹ் அதிகமா ரசிக்கக்கூடிய, இதுல வரும் பாடலை அதிகமாக ரசித்த ஒருவர் அப்படின்னா கோவிந்தராஜன் அவர்கள். அவருக்கு இந்த இசையை ரசிக்கிறது, அந்த இசையினுடைய நுணுக்கங்களை ஆழமாக சென்று கேட்பது, இது எல்லாமே அந்த சின்ன வயதிலேயே அவருக்கு இருந்தது அப்படின்றது வந்து ரொம்ப அதிசயமா எல்லாருமே பார்த்தாங்க. தாய் மாமனான கிருஷ்ணன் அவர்களுடைய நாடக பட்டறை என்பது சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வழிவகுத்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எட்டு வயது நிரம்பி இருக்கும் பொழுது இந்த பாய்ஸ் கம்பெனியினுடைய நாடக பட்டறையில் தன்னை இணைத்துக் கொண்டாங்க. பொதுவா நிறைய திரையுலக கலைஞர்களை பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் கம்பெனியினுடைய அந்த வளர்ச்சி பாதையில வெளிவந்தவங்க. சாதாரணமா போய் அந்த நாடக பட்டறையில் இணைந்து கொள்ள முடியாது. அங்கே பயிற்சி கடுமையாக இருக்கும், அதிகமாக உழைக்கணும், ஒழுக்கம் மிகுந்த அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. அதே நேரத்துல வந்து அவர்களுடைய அந்த வாழ்வியல் முறை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பக்குவம் அந்த நாடக பட்டறையில் இருந்தது. அதனாலதான் அங்கே இருந்து வெளிவரும் ஒவ்வொரு கலைஞர்களுடைய படைப்பு ஆற்றல் என்பது ரொம்ப அருமையாக காலத்தையும் கடந்த ரீதியில் பயணிக்கக்கூடிய வகையில அமைந்தது. சாதாரணமா நடிக்கணும் அப்படின்னு ஆசையில வெளிவந்து ஒரு சில திரைப்படங்களில் நடித்து பேரும் புகழும் வாங்குவதல்ல, பலருடன் இணைந்து அவரவர்களுடைய அந்த நடிப்பை உள்வாங்கி ஒவ்வொரு பிரதேசங்களிலிருந்து பயணிப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய நடிப்பு, அவங்க அவங்களுடைய அந்த மொழி வழக்கு அப்படின்றது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதையெல்லாம் உள்வாங்கி ஒவ்வொரு படைப்புகளையும் அற்புதமா செய்தாங்க. ஏன்னா தொழில்நுட்பம் அதிகமா இருக்குல்ல, இப்பெல்லாம் தொழில்நுட்பம் அதிகமா இருந்ததுனால நடிப்பு தெரியாம இருக்கும் பட்சத்தில் கூட அந்த தொழில்நுட்பம் அந்த நடிப்பை வெளிப்படுத்தும் அளவுல அமைஞ்சிருது. ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அந்த நடிப்பு என்பது முழுமையா இருக்கணும், குரல் நடிக்கணும். அப்போ சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கு நடிப்பும் இருந்தது. அவருடைய குரல் கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்றாப்போல் பாடலை வெளிப்படுத்தி நடிக்கக்கூடிய ஆற்றலும் இருந்தது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் தன்னுடைய நடிப்பின் ஒரு ஆர்வத்தினூடாக பாய்ஸ் கம்பெனியில தன்னை இணைத்து இருந்தாங்க. அந்த காலகட்டம் இரண்டாம் உலக போர். அப்போ இந்த ரேஷன் அரிசி தான் அதிகமா பாவிக்கப்பட்டது. அது வந்து சாதமாகவும் இருக்காது, கஞ்சியாகவும் இருக்காது. இந்த உணவை அவர்கள் உட்கொண்டதுனால அவங்களுக்கு வந்து டைபாய்டு வந்தது. கோவிந்தராஜன் அவர்கள் சீர்காழிக்கு திரும்பி வராங்க. அப்போ அப்பா என்ன பண்றாங்கன்னா, சிவசிதம்பர செட்டியார் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மகனுக்கு முழுமையான குணம் ஏற்பட்ட பிறகு பழனிக்கு போய் மொட்டை போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அது அவங்களுடைய அந்த நேர்த்தியை வந்து எப்படியாவது செலுத்தணும்னு நினைக்கும் பொழுது இப்போ சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் முழுமையா குணம் அடைகிறாங்க. அதற்கு பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, பழனிக்கு தன்னுடைய மகனை அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போய் அங்க வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனியாக இருந்து உங்களுடைய கலைத்திறமையை உலகுக்கு காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு துணையா இருந்து அப்பாவா இருந்து உங்களை காக்க போறது வந்து இந்த தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லி பழனியில் இருக்கும் இறைவனை அவங்க காட்டுறாங்க. அதுக்கு பிறகு ஊருக்கு வந்த பிறகு தன்னுடைய மகனை வந்து பாய்ஸ் கம்பெனியில வந்து இணைச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவங்க வரும் பொழுது, நாடகத்துறையை விட திரைத்துறை என்பது அப்போ ரொம்ப அழகா வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ திரை உலகுக்கு அழைத்து சென்றால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே ஏற்படுது. பண்டிதர் பி எஸ் செட்டியார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சினிமா உலகம் பத்திரிகை ஆசிரியராக அவர் வந்து ஒரு முற்போக்குவாதி அப்படின்னு சொல்லலாம். நாடக உலகம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது எதிர்காலத்துல, ஆனா சினிமா துறை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சிபாரிசு பண்றாங்க. சேலம் மாடர்ன் தியேட்டரில் துணை நடிகராக மாதம் ஏழரை ரூபாய் சம்பளத்தில் கோவிந்தராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இணைத்துக் கொள்ளப்படுறாங்க. பாய்ஸ் கம்பெனி சூழலுக்கும் மாடர்ன் தியேட்டர் சூழலுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருந்தது. அதாவது பதினாலு வயது கோவிந்தராஜன் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை மாறிவிடவில்லை. கம்பெனி மாறி இருக்கு, ஆனா அவருடைய வாழ்நாள்ல வந்து ஒரு பெரிய மாற்றம் அவர் எதிர்பார்த்த மாதிரி அமையல. மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தன்னை இணைத்து கொண்ட சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் ரொம்ப சத்தமா பாட ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படின்னா, காலை வேளை என்பது அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருந்தது. பக்கத்துல இருக்கும் ஒரு தோப்பு, அந்த தோப்புக்கு போய் ரொம்ப அதிகமா சத்தமா பாட ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நிறைய பாம்புகள் இருக்கிற இடம். அப்ப அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு தன் தங்கி இருக்கும் அறையிலே சத்தமா பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அறையில தங்கி இருக்கிற நிறைய பேருக்கு அது மிகுந்த ஒரு மனவேதனை கொடுக்கறதுனால கோவிந்தராஜன் அவர்களை சுந்தர் அவர்கள் அழைத்து பேசி பார்க்கறாங்க. பேசும்பொழுது அவருடைய அந்த கனிவான பேச்சும் அன்பான அந்த வார்த்தைகளையும் கேட்கும் பொழுது அவருக்கு ரொம்ப பிடித்து போனதுனால அங்கே மூடி இருக்கும் ஒரு அறையை திறந்து கொடுத்து இங்கே நீங்கள் பாடலாம் அப்படின்னு ஒரு அனுமதியும் கொடுக்கறாங்க. சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் தங்கி இருக்கும் பொழுது கோவிந்தராஜன் அவர்கள் ரொம்ப அழகா இசைமழை பொழிய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க இருந்த ஜி ராமநாதன் அவர்களுக்கு இந்த சத்தம் கேட்ட பிறகு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் போய் பயந்துகிட்டே பாக்குறாங்க. ரொம்ப பண்பா பேசின பிறகு அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவசரப்படாதீங்க, சென்னைக்கு போய் அங்க சரியான ஒரு வித்வானை தேர்ந்தெடுத்து உங்களுடைய இசை பட்டறையை ரொம்ப அழகா ஆரம்பிங்க. உங்களுடைய குரல், உங்களுடைய சரீரம் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, உங்களுக்கான சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு ஜி ராமநாதன் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு வழியையும் அவங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. சென்னையில் தமிழ் இசைக்கல்லூரியில் இசை மணி பெற்ற கையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடந்த கோபாலகிருஷ்ணன் பாரதியார் பாடல் போட்டியில் முதல் பரிசான கவர்னர் ஜெனரல் ராஜாஜி தம்புராவை வென்றார் அவர்கள் கோவிந்தராஜன் அவர்கள் என்பது ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்னால் உலகமெங்கும் நடந்த கச்சேரிகள் கோவிந்தராஜன் அவர்கள் பயன்படுத்திய தம்புரா வந்து பாத்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் ராஜாஜி அவர்களால் வழங்கப்பட்ட தம்புரா. சென்னை மத்திய கர்நாடக இசைக்கல்லூரி, இப்பொழுது அதனுடைய பேர் வந்து தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி, வழங்கிய சங்கீத வித்வான் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் கோவிந்தராஜன் அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க. அவரை அப்பொழுது வந்து சுவாமிநாத பிள்ளை அவர்கள் சீடனாக ஏற்றுக்கொள்றாங்க கோவிந்தராஜன் அவர்களை. மூன்று ஆண்டு காலம் கர்நாடக இசையை முழுமையா கற்றுக் கொடுக்கிறாங்க. சென்னை வித்வத் சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற போட்டிகளில் மூன்று தங்க பதக்கங்களையும் கோவிந்தராஜன் அவர்கள் பெற்றுக்கொள்றாங்க. ஜி ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டது போல் இசையில் பட்டை தீட்டிய வைரமாக ஜொலிக்க ஆரம்பிக்கிறாங்க கோவிந்தராஜன் அவர்கள். கோவிந்தராஜன் அவர்களுடைய இந்த வெற்றி என்பது திரையுலகம் அவரை அழைக்கும் ஒரு காலகட்டம். ஆனால் தன்னுடைய குருவினுடைய அனுமதியை கேட்கிறாங்க. சுவாமிநாதன் பிள்ளை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய எதிர்காலம் என்பது இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த திரையுலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. இன்னும் இந்த குரல் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால கண்டிப்பா பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பொன்வயல் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் முதலாவது பாடிய ஒரு பாடல் வெளிவந்து எல்லாரும் ரசிக்கக்கூடிய அளவில் அமைந்திருந்தது.
கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஒரு திரைக்கதை, ரொம்ப அழகான ஒரு திரைப்படம். இந்த படத்துல ஒரு பக்தி பாடல் வந்து டி ஆர் பாப்பா அவர்களுடைய இசையில வந்து கோவிந்தராஜன் அவர்கள் பாடி கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அம்மையப்பன் அப்படின்ற அந்த திரைப்படம். அதற்கு பிறகு பாப்பா அவர்களும் கோவிந்தராஜன் அவர்களும் இணைந்து நிறைய பக்தி பாடல்களை படைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த காலகட்டத்துல காணப்பட்டது. இவர்களுடைய பக்தி பாடல்களுடைய அந்த அழகு இன்றளவும் ரசிக்கக்கூடியதா இருக்கு. சின்னஞ்சிறு பெண் போலே அப்படின்ற அந்த பாடல் வந்து உங்களுக்குள் பக்தியின் உச்சத்தை அருமையா வெளிப்படுத்தும். இப்ப கூட கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனது அந்த பாடலுடன் அப்படியே ஒன்றிணைந்து இருப்பதை நீங்கள் உணரலாம். தன்னுடைய குரல் மூலமாக பாடலில் இருக்கும் ஆழமான கருத்துக்களை அப்படியே வெளியெடுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. அதனால காதல், பக்தி திரையில் எந்த ஒரு பாடல் கொடுக்கப்பட்டாலும் அந்த பாடலை இசைக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை கோவிந்தராஜன் அவர்களுக்கு இருந்தது. அதனால திரையுலகம் கோவிந்தராஜன் அவர்களை வைத்து பாடல் எடுப்பதற்காக காத்திருந்த ஒரு காலகட்டமும் இருக்கத்தான் செய்தது. சமரசம் உலாவும் இடமே அப்படின்ற ஒரு பாடல், பட்டணம் தான் போகலாமடி அப்படின்ற இன்னொரு பாடல், அமுதும் தேனும் எதற்கு, இன்னும் கேட்கும் பொழுது அந்த தேன் வந்து அப்படியே பாயக்கூடிய அளவுக்கு அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். தன்னுடைய முதல் இசை வழிகாட்டியான ஜி ராமநாதனுடைய இசையில வந்து அரிய பாடல்கள் ஐம்பதுகள்ல நிறைய பாடல்களை கொடுத்திருக்காங்க. வெண்கலமணி நாதம் போல அவருடைய சாரீரம் அப்படின்ற ஒரு அம்சம் இருந்ததுனால கீழ்ஸ்தாயில் மட்டும் பாடக்கூடிய குரலாக இல்லாமல் திரையின் தேவைக்கேற்ப உயர்ந்த ஸ்ருதிகளிலும் மேலாக இனிமையாக பாடக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது. தமிழ் உச்சரிப்பில் பரிபூரண தெளிவு, பல உணர்ச்சிகளை காட்டக்கூடிய பாங்கு இந்த குரல்ல வந்து ரொம்ப அழகா காட்டக்கூடிய ஒரு அளவுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அசரீரி பாடகர், மனசாட்சி பாடகர் என்று அறுபதுகள் பிற்பகுதியில் கோவிந்தராஜன் அவர்கள் மீது அழுத்தமாக விழுந்த ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லலாம். ஐம்பதுகளின் சிவாஜி அவர்களுக்கு பின்னணி குரல் டி எம் எஸ் என்றால் எம்ஜிஆர் அவர்களுக்கு சீர்காழி என்ற ஒரு போக்கும் ஐம்பதுகள்ல நிலவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு காத்திருந்த கண்கள் திரைப்படத்தினுடைய இசை பார்த்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் இணைந்து இசை கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம். அப்போ இதுல வந்து ஒரு பாடல் வந்து கண்டிப்பா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாட இருந்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த பாடல் பதிவு செய்யும் இடத்துக்கு செல்லும் பொழுது ஒரு பாடலை பதிவு செய்து விட்டு நாற்பது இசை கலைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறாங்க. அப்ப கோவிந்தராஜன் அவர்கள் யோசிக்கிறாங்க, இப்போ தான் பாட வேண்டிய ஒரு காலகட்டம், ஆனால் இங்க ஆர்கெஸ்ட்ரா யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கிட்ட நேரா போய் கேட்கறாங்க, என்னன்னே நான் பாடணும், ஆனா இங்க ஆர்கெஸ்ட்ரா யாருமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்றாங்க, ஆர்கெஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை, ஏன்னா உங்களுடைய குரலே அந்த அளவுக்கு ஈடான ஒரு விடயம் அப்படின்றத அவங்க அந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா ஓடும் நதியினிலே அப்படின்ற ஒரு பாடல், ஒருத்தி மட்டும் கரையினிலே. அந்த பாடலை கேட்கும் பொழுது ஒரு பெண்ணினுடைய மனதில் இருக்கும் ஆழமான காயம் அப்படின்னு சொல்லலாம்.
பலரிடத்திலே சொல்ல முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்கும் அந்த காயத்திற்கு அமைதியாக இருந்து தன்னுடைய மனதிற்கு தானே மருந்து போடுவது ஒரு விதமான ஒரு முயற்சி. இந்த பாடலும் அப்படித்தான். இந்த பாடலை கேட்கும் பொழுது அதிகமான காயங்கள், அதிகமான வலி இருக்கும் பட்சத்துல அந்த பாடல் உங்களுக்கு கண்டிப்பா மருந்தா இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய குரல் அதுல பொருத்தப்பட்டிருந்தது. இந்த பாடல் இன்றளவும் காலத்தை கடந்த ரீதியிலும் கவலைக்கு துணையாக இருக்கும் ஒரு பாடல். இந்த பாடல் பதிவு செய்யப்பட்ட பொழுது இந்த பாடலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தபேலா, இரண்டு புல்லாங்குழல், சில வாத்தியங்கள் மாத்திரம் பாவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு குங்குமம் படத்துல பாத்தீங்கன்னா சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதமா அப்படின்ற ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. இந்த பாடல் முதலாவது பாத்தீங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை வைத்துதான் பாடல் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் சிவாஜி அவர்கள் என்ன சொல்லிடுவாங்கன்னா, எந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் டி எம் எஸ் அவர்கள் பாடிய பாடல் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சவுந்தரராஜன் அவர்கள் தான் என்னுடைய திரைப்படத்துல பாடணும் அப்படின்றத வந்து மிகுந்த அளவு அழுத்தமா சொல்லிடுவாங்களாம். அப்போ என்ன பண்றது அப்படின்னு இசையமைப்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, டி எம் எஸ் அவர்களை வைத்து இந்த பாடலை பதிவு செய்யறாங்க. இந்த பாடல் இப்படித்தான் வெளிவந்தது அப்படின்னு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கு தெரிய வருது. மிகுந்த அளவு மனவேதனைப்பட்டு சிவாஜி அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் பேசியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மிகுந்த அளவு பண்பான ஒரு நபர், அப்படி ஒரு தன்மையான நபராக எல்லார்கிட்டையும் பழகுவாங்க. இதற்கு பிறகு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய அந்த குணம் வந்து சிவாஜி அவர்களுக்கு மிகுந்த அளவு பிடித்து போக சீர்காழியில் ஒரு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்துல வந்து கச்சேரி யார் அப்படின்னா கோவிந்தராஜன் அவர்களுடைய கச்சேரி. இதுல வந்து கடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இசை கருவியை வந்து சிவாஜி அவர்களை வாசிக்க சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏ பி நாகராஜன் அவர்களுடைய திரைப்படங்கள் மிகுந்த அளவு வெற்றியை பெற்றிருக்கிறது. எந்த சந்தர்ப்பம் என்னன்னா, கந்தன் கருணை திரைப்படத்துல வந்து ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகா அப்படின்ற பாடல் கிட்டத்தட்ட ஆறு நிமிடங்கள் எடுத்துக்கொண்ட பாடல். அப்ப இந்த பாடலை வந்து ரொம்ப அழகா பதிவு செய்து கொடுக்குறாங்க கோவிந்தராஜன் அவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க ஏ பி நாகராஜன் அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பக்தரை அப்படின்னு தான் கோவிந்தராஜன் அவர்களை கூப்பிடுவாங்களாம். இந்த படத்துல நக்கீரனா நீங்க தான் நடிக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவும் போடுறாங்க. சீர்காழி கோவிந்தராஜனிடத்தில் பல ஆண்டுகள் பக்கவாத்தியமாக வயலின் வாசித்து வந்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். குன்னக்குடியை இசை அமைப்பாளராகவும் என்று ஏ பி நாகராஜன் அவர்களிடம் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை சிபாரிசு செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு வா ராஜாவா, திருமலை தென்னக்குமரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகத்தியர், ராஜராஜ சோழன் அப்படின்ற திரைப்படம், நம்பி ஆண்டார் நம்பி அப்படின்லாம் இந்த படங்கள் வந்து ரொம்ப அளவு வெற்றியை கொடுத்தது குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுக்கு. இதிலும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. கர்நாடக இசை, திரை இசை, பக்தி இசை அப்படின்னு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பாடல்கள் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடல்களில் உள்ள அந்த ஆழம், அந்த பாடலில் உள்ள இசை, அந்த வரிகள் எல்லாமே அழகாக இன்றளவும் பேசிக் கொண்டிருக்கிறது, உயிரோட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறது. அதான் உண்மை. அந்த அளவுக்கு அந்த பாடல்களுக்கு ஏற்றால் போல் தன்னுடைய குரலையும் அவர் நடிக்க வைத்திருக்கிறார். காலத்தால் அழியாத பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பாடல்களை நாங்கள் சொல்லுவோம் இல்லையா? ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பதுகளில் வந்த நிறைய பாடல்கள் இன்றளவும் காலத்தால் அழியாத பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல்களை அவர்கள் பாடி கொடுத்த விதம் என்பது பாடலை நேசித்து பாடினார்கள். திரையிசை, மேடை கச்சேரிகள், இசைத்தட்டுக்கள் மற்றும் ஒளிநாடாவிற்கான பக்தி இசை என்று இடைவிடாத இசையில் ஆழ்ந்திருந்தார் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். அபிராமி அந்தாதி, கந்தர் அலங்காரம், வள்ளலாரின் தெய்வமணி மாலை, கந்தசஷ்டி கவசம், சகலகலா வல்லி மாலை போன்ற சிறந்த சமய இலக்கியங்களுக்கும் வெற்றிகரமாக இசை உருவம் தந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் இசை மனம் பரப்பி வந்த இசைமணி இசை பேரறிஞர் பத்மஸ்ரீ டாக்டர் கோவிந்தராஜன் அவர்களின் வெண்கல மணிநாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நள்ளிரவில் ஓய்ந்து விட்டது என்பது திரையுலகுக்கு ஒரு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய மறைவு திரையுலகுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி மாத்திரமல்ல, ரசிகர்களுக்கும் மிகுந்த வேதனையை கொடுத்தது. கவிஞர் சுரதா அவர்கள் சொல்லியது போல்தான் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா அப்படின்ற ஒரு பாடல் கோவிந்தராஜன் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பாடல். அதான் உண்மை. வாழ்க்கை என்பது ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி இடமே சொந்தமடா அப்படின்ற ஒரு ஆழமான கருத்து. ஆனால் மனித மனம் அது ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த பாடல் உண்மையை சொல்லிய பாடல். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கு கூட இந்த பாடல் அவர்கள் ஒளிபரப்பு செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. டி ஆர் பாப்பா அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னா, சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் மிகுந்த ஒரு தன்மையான ஒழுக்கமான ஒரு மனிதர் மாத்திரமல்ல, அவருக்கு பெரிய பெரிய இடத்தில் உள்ள தொடர்புகள், அதாவது ரசிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய இசைமேதைகள், பாடகர்கள் எல்லாருமே அவருக்கு நெருங்கிய ஒரு நண்பர்கள். எவ்வளவு உயரத்தில் தான் இருந்தாலுமே எப்படி திரையுலகுக்கு வரும்பொழுது சாதாரணமா இருந்தாங்களோ அது போலதான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் படைத்த ஒரு மனிதர். அவரை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றத வந்து நிறைய கவிஞர்கள், இசையமைப்பாளர்கள், இயக்குனர்கள் பதிவு செய்த விடயமும் இருக்கிறது. அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் மிகுந்த அளவு பண்பா பழகக்கூடிய ஒருவர். தன்னுடைய வெண்கலநாத குரலால் இசை உலகில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த கலைஞர் அப்படின்னு பத்மஸ்ரீ டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை இன்றளவும் நாங்கள் சொல்லலாம். அவருடைய பாடலை இன்றளவும் ஆழமாக கேட்கும் பொழுது மனது மகிழ்ச்சியாகவும் ஓய்வாகவும் இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு மனிதனின் மறுபக்கத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.